ஆறரை கோடி பேர்களில் ஒருவன் அடியேன் தமிழன், நான் உங்கள் நண்பன்.
வணக்கம். நாங்கள் இன்னைக்கு யாழ்ப்பாணத்து பனங்கா பணியாரம் செய்கிறது எப்படின்னு பார்க்க போகிறோம். இன்றைக்கு வெதர் கொஞ்சம் மப்பு மந்தாரமாக இருக்கிறதால வீட்டில் ஏதாவது செஞ்சு கொடுப்போம்னு நினச்சேன். அதான் சரி இது வாங்கின்னு வந்தேன் நம்ம தமிழ் கடையில். இதை வந்து இப்போ ஓப்பன் பண்ணி முதல்ல ஒரு பாத்திரத்தை சுத்தமாக கழுவி எடுத்துட்டு அடுப்பு ஆன் பண்ணி அதை வச்சுட்டு சட்டி சூடான பிறகு நம்ம வாங்கிட்டு வந்த பாருங்க நல்லா சூடாயிட்டு இந்த பனங்காய் பானியை இதில் ஊற்றிடுறோம். ஆ வாசம் என்னங்க, ஊர்ல பனங்காய் பணியாரம் சாப்பிட்ட மாதிரியே வருது. வருதா உங்களுக்கு? இப்படி என்ன பண்றீங்க, ஊத்தி ஃபுல்லா வந்த பிறகு லைட்டா இதை அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க, அப்புறம் அடி பிடிச்சிடும். ஓகேவா? இது எதுக்குன்னா அந்த வாசனை போறதுக்காகவும் நல்லா இது பண்ணிக்கோங்க. ஒரு டென் மினிட்ஸ் ஓட்டிங்கன்னா போதும். அப்பதான் இந்த பச்சை மணமெல்லாம் போய் நல்ல ஒரு வாசமா இருப்பார். உண்மையிலேயே நல்ல வாசமா இருக்குது. சில பேர் தண்ணி விட்டு கலந்தெல்லாம் ஊற்றுவாங்க. அப்படியான கேவலமான வேலையெல்லாம் செஞ்சிடாதீங்க. ஓகேவா? லைட்டா சூடா வரும்போதே ஒரு ரெண்டு கப்பு சுகர் போட்டு, உங்களுக்கு தேவைன்னா நீங்க ஒயிட் சுகர் கூட போட்டுக்கலாம். ஆனால் நான் வந்து கொஞ்சம் டயட்ல இருக்கிறதால ப்ரௌன் சுகர் சேர்த்துக்கிறேன். ஓகேவா? இது வந்து பிள்ளைகளுக்கெல்லாம் வீட்டில் செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்ல மருத்துவ குணம் இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. நம்ம குழந்தைங்களுக்கு கொடுத்து பார்ப்போம். வாசம் சும்மா சுகர் நல்லா கரைஞ்சி அதோட செட் ஆகி வார வரைக்கும் அடுப்பை சிம்மில் வச்சு மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. இப்போ ஒரு சில பேர் செய்யும்போது மாவு போடும்போது சுகரை போட்டு இது பண்ணுவாங்க. நான் ஏன் அப்படி பண்ணுறேன்னா சுகர் கொஞ்சம் அந்த ஸ்டோன் மாதிரி இருக்குது, அதனால இந்த சூட்லேயே போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிட்டோம்னா கரெக்டாக அதோட மிக்ஸ் ஆகி வருவார், நல்லா இருக்குன்ற ஒரு இது இருக்குது. அதனால நான் அப்படி பண்ண இது வந்து ஓரளவுக்கு அந்த புக் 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 வரும்போது நீங்கள் நிப்பாட்டிட்டு கொஞ்சம் ஆறினா பிறகு மாவை போட்டு மிக்ஸ் பண்ணீங்களா ஓகேவா இருக்கும்.
ரசம் வச்சா லஞ்ச் ஓவர்.
எதுக்கு வந்தோன்றதையே மறந்துட்டு நெஜ சமையல்காரனாவே மாறிட்டானே.
ஏன் பாஸ்?
இதே பாத்திரத்தை தான் எல்லாத்தையுமே செய்ய போறேன். அது எப்படி என்று பாருங்க. ஏன்டா உங்கள்கிட்ட பாத்திரம் இல்லையாடான்னு நீங்க மனசுல நினைக்காதீங்க. பாத்திரம் இருக்கு, பாத்திரத்தை கழுவுறது நான்ன்றதால நமக்கு எதுக்கு அவ்வளவு சிரமப்பட்டு எல்லாத்தையும் கழுவணுமேன்ட்டு நம்ம வந்து இந்த பாத்திரத்திலேயே நான் எல்லாம் செய்ய போறேன். அதை நீங்க வடிவா கவனிங்க. அப்போ உங்களுக்கும் வீட்டுல கழுவுற வேலைகள் கொஞ்சம் கம்மியாகும். ஏன்னா இங்கே வந்து கழுவுறதுல நான் தான். பாருங்க, இப்ப கரெக்டா ஆவி வந்து லைட்டா புளுக் புளுக் புளுக்குன்னு வருது. இன்னொரு டூ மினிட்ஸ் த்ரீ மினிட்ஸ்ல நான் இதை ஆஃப் பண்ணி ஆற வச்சிருவேன். வெரி நைஸா இருக்கிற மாதிரி. ஊர்ல அந்த பனங்காய் சூப்பி சாப்பிட்டவனுக்கு தெரியும் அதோட வாசனையும் அதோட நற்குணங்களும். உண்மையிலேயே இந்த பனங்காய் பொறுக்கினவங்க ஊர்ல யாராவது இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. நான் பொறுக்கி இருக்கேன். இல்ல, இந்த பனங்காய் வந்து என்ன சொல்றது, நம்ம வாழ்வில வந்து நம்மளால பிரிக்க முடியாத ஒரு விஷயங்க. சும்மா ஒருத்தனை திட்டுறனா கூட அடே பனங்கா மண்டையா போடா அந்த பக்கம்னுவோம், அடே நொங்கு வாயான்னுவோம். ஸோ அந்த மாதிரி பனங்காய் வந்து பண்ணாடேன்னுவோம். இந்த பனை மரம் வந்து நம்மளுடைய வாழ்க்கையில வந்து பின்னி பிணைஞ்ச ஒண்ணு. உண்மையில இந்த வாசம் வர வர அடுப்பை நிப்பாட்டே மனசு வரலைங்க. இப்ப அடுப்பு ஆஃப் பண்றோம், கொஞ்சம் ஆற விட்டு அதே பாத்திரத்துல இது கொஞ்சம் ஆறுன நிலைமைக்கு வரும்போது ஓகேவா, குழந்தை அழுது இருங்க வாரம் ஆறு நிலைமைக்கு. ம் ஓ ஓ நோ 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 நோ. ம் அப்ப இந்த ஒரு கப்பு மைதா மாவு எடுத்து வச்சிருக்கேன். அவிக்காத மா ஒரு கப்பு, அவிச்ச மாவு ஒரு கப்பு போடணும். நான் முதல்ல மைதா மாவு அவிக்காத மாவை போடுறேன். ஓகே, அது கரெக்டாக ஆறி ஒரு பதமாக வந்துட்டு ஒரு இளம் ஆறலாம். அதுக்குள்ளே போடுறேன். போட்டுட்டு இன்னொரு கப்பில் நான் வந்து அவிச்ச மாவு வந்து போட போகிறேன். ஓகேவா? ஓ, அவிச்ச மாவே ஒரு கப்பு போட்டுட்டேன். அப்போ அதே பாத்திரத்திலேயே நான் அப்படியே இதை அப்படியே கலந்து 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 சரியோ நல்ல இதுக்கு கொண்டு வந்துடணும். முக்கியமான மேட்ரு, லைட்டா இன்னோண்டு உப்பு போட்டுக்குங்க. ஓகேவா? இல்லைன்னா உப்பு இல்லாத பண்டம் குப்பையில என்ன மாதிரி போயிடும். தயவு செஞ்சு இதை தூக்கி இதுக்குள்ள போட்டுறாதம்மா. இப்போ நல்லா வந்து பதமா வார அந்த கேக் அடிக்கிற மாதிரி இது பண்ணிக்கொண்டே இருக்கணும். புள்ள குட்டிகளை வச்சு எவ்வளோ ரிஸ்க் எடுத்து இந்த வீடியோ எடுத்து போட்டுட்டு இருக்கோம். நம்ம மாணவ விட்டு என்னம்மா. ஆனா நீங்க ஒரு எண்பது பேர் தாங்க ஃபாலோ பண்றீங்க. நான் திறக்கும் போது நினைச்சேன் எனக்கு இருக்கிற ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு மாவனை பிச்சுக்க போகுதுன்னு நினைச்சேன். இப்படி பிச்சுக்கணும் நான் எதிர்பார்க்கலப்பா. இதை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. எப்போ பார்த்தாலும் இதே கேட்டுக்கிறானே அப்படின்னு நினைக்காதீங்க. நல்லா இருந்தா நாங்களே ஃபாலோ பண்ணுவோம் மேடம் அப்படின்னு உங்க மைண்ட் வாய்ஸ்ல கேக்குது. நல்லா இருக்கும். இன்னைக்கு இப்படி இருக்கும், நாளைக்கு பண்றது நல்லா இருக்கும். ஒரு நாள் சூப்பரா வந்துருச்சு பாருங்க. யாருக்காச்சும் கேக் அடிக்க இந்த மாதிரி வேலைக்கு வேணும்னா சொல்லுங்க லண்டன்ல. அடுத்தது உங்களுக்கு நான் வந்து பனங்காய் பணியார கேக்கு செய்வது எப்படி,
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற?
யாழ்ப்பாணத்தை தமிழண்டா அப்படிங்கிற மாதிரி ஓகேன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி மாவெல்லாம் சாப்பிடுறியா? ம், இந்த பாரு, சாப்பிட்டு பாரு. ஆ உம் அழகா மூடி இன்னும் கம்மல் கொஞ்சம் தள்ளி இரு, விழுந்துட போறேன். எங்க அம்மா சொன்னாங்க, மாவு வந்து அந்த பதம் வந்து ஒரு இடியப்பம் குழைக்கிற அளவுக்கு அந்த மாதிரி பதமா இருக்கணும், அப்பதான் நீ கையில புடிச்சு போட கரெக்டா வரும்னு சொன்னாங்க. ஆனா இது நம்மளோட பாரம்பரிய பலகாரம்ன்றதால ஒரு வாட்டி செஞ்சு சாப்பிடணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசைங்க. நமக்கு சன்ஃப்ளவர் ஆயிலே பொரிச்சு சாப்பிட்டு பழகிருச்சு. இந்த தேங்காய் எண்ணெயில பொரிக்கணும்னு நினைக்கிறவங்க தேங்காய் எண்ணெயில பொரிச்சு சாப்பிடுங்க, அதுவும் வாசனையா தான் இருக்கும். எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். எண்ணெய் சூடானதுக்கு அப்புறம் நம்ம இதுல ஏதாவது யோசிக்கிறப்ப கரண்டில போடுறதா கையில போடுறதா, நம்ம ஒரு ஃபர்ஸ்ட் டைமா கரெக்டா வருமா, என்ன ஷேப்ல வருமுன்னே தெரியல. ஓகே, இப்ப என்ன இப்படி புளிகிறதா இல்ல இப்படி போடுறதான்னு தெரியலையே. அதை எங்க அம்மா சொல்லலையப்பா. சரி, நம்மள ஒண்ணு ட்ரை பண்ணுவோங்க. இப்படி கையை வச்சு பாத்தீங்கன்னா உங்களுக்கு கையில வெக்க அடிச்சுச்சுன்னா சூடாயிருச்சுன்னு அர்த்தம். சில பேர் வந்து தேங்காய் போட்டு செய்வாங்க. எனக்கு என்னமோ தேங்காய் போட்டு செஞ்சா அது நம்ம ரெண்டு மூணு நாளைக்கு கூட வச்சு சாப்பிட முடியாது. இது நம்ம ஒரு வாரத்துக்கு மேல கூட வச்சு இந்த நேரத்துல ஒரு நல்ல தேத்தண்ணியை போட்டு சாப்பிட நல்லா இருக்கும். தேங்காய் போட்டீங்கன்னா அது வேலைக்கு பழவா போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி நீங்க தேங்காய் போட்டீங்கன்னா எனக்கு விலங்குல அதுல தேங்காயோட டேஸ்ட் வந்து இந்த பனங்காயோட ரியல் டேஸ்டே மாத்திருமே, அப்படி ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அதனால நான் வந்து தேங்காய் போட முற்படலை. இது பியூர் பனங்காய் பணியாரத்தில் செஞ்ச சுத்தமான பனங்காய் பணியாரம் ஃப்ரம் the Yazhpanam. Okay, என்னம்மா இரும்மா, பயமா இருக்குமா போடவே. ஃபர்ஸ்ட் இது நீ தான் ட்ரை பண்ண போற. இதில் நம்ம போடுற விதத்துல மூஞ்சிலே என்ன பிறந்தாலும் பிறந்துரும் போல இருக்கு. கொஞ்சம் குட்டி குட்டியா போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனா இது எங்கே உதவ மாட்டேங்குது. இதுக்கு ஒரு கரண்டி எடுத்து கொண்டு வருகிறது.
பெரிய சோழர் பரம்பரை.
ஷேப்ல வருதோ வடிவா வருதோன்றது இல்ல முக்கியம், டேஸ்டா வருதுன்றதான் முக்கியம். ஏன்னா எனக்கு வட்டமா போட தெரியலைங்க, இப்படிதான் வருது. ஆனா பாப்போங்க.
இந்த மாதிரியான எங்களை ஊர் பாரம்பரிய பலகாரங்களை நீங்க செஞ்சு கொடுக்கும்போது, அடடே இதெல்லாம் இந்த மாதிரி பனங்காய் பணியாரம்லாம் இருக்குதா அப்படின்னு அவங்களுக்கு ஒரு ஆச்சரியமா இருக்கும். ஓகேவா? இப்ப பாருங்களேன், இப்படி பனங்காய் பணியாரம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களே பனங்காய் பணியாரம் மாதிரி இருப்பாங்க. எனக்கெல்லாம் சின்ன வயசுல எங்க அம்மா செய்யும்போது சாப்பிடுறது கொஞ்சம் கொஞ்சம் நல்ல கலரா இருந்த மாதிரி ஃபீல் ஆகுது. அவங்கெல்லாம் ஊர்ல எல்லாம் அந்த நேரடியா அந்த பனங்காயை சுட்டு அதை நாங்க புழிஞ்சு எடுத்து செய்வோங்க. இது வந்து பாட்டில வருது, என்னதான் இருந்தாலும் அது கெட்டு போகாம இருக்கிறதுக்கு அதுல ஏதாச்சும் ரசாயனங்களை சேர்த்து விட்டுருப்பாங்க. ஏதோ நமக்கு அந்த நேரடி டேஸ்ட்டு அந்த ஃப்ரெஷ்ஷில் செய்யற மாதிரி இல்லைன்னா கூட ஆசைக்கு நம்மலாம் வெளிநாட்டுல உள்ளவங்க, வெளிநாட்டுல உள்ளவங்கன்னு சொல்லுனாங்க ஒரு விஷயம் ஞாபகம் வருது. இங்க நிறைய ஆம்பளைங்க என்ன பண்றாங்க, இந்த மாதிரி நாங்க வாய்க்கு ருசியா சாப்பிடணும்னா ஊருக்கு ஹொலிடே போனா தானே சாப்பிட முடியும்னு சும்மா சொல்றாங்க. ஆனா இவங்க ஊருக்கு போய் என்ன செய்யறாங்கன்னு அவங்களுக்கு தான் தெரியும். அது நமக்கு தேவையில்லாத விஷயம். ஆனா இருந்தாலும் நாங்க வெளிநாட்டிலேயே எல்லா பொருளும் கிடைக்குதுன்றத நான் சொல்ல வரேன். இங்கேயே செஞ்சு சாப்பிடலாம். லேடிஸ் கூட இவ்வளவு திறமையா செஞ்சிருப்பீங்களான்னு எனக்கு தெரியல. இங்க யாரும் கோவப்படுறதுக்காகவோ யாரையும் நான் புஷ் பண்றதுக்காக சொல்லல. உண்மையிலேயே வந்து ஆம்பளைக்கு வந்து ஒரு திறமை, ஒரு கைப்பக்குவம் இருக்குது. எதுக்கு அடிக்கடி ஹோட்டல்ல போய் சாப்பிடணும்னு ஆசைப்படுறீங்க? அங்க ஆம்பளை சமைக்கிறோம். எதுக்கு நாங்க வீட்டுல சாப்பிட மாட்டோம்னு அடம் பிடிக்கிறோம்? இங்க பொம்பளை சமைக்கிறோம். அப்பா உண்மையிலே சொன்னா வெள்ளைக்காரனு கொடுத்தா என்ன ஃபிளேவர்லாம் சொல்ல முடியாதுங்க. என்ன ஃப்ரூட்னு அவனுக்கு தெரியாது. இது ஒரு நாலு நாளைக்கு வச்சு தேத்தண்ணியை வச்சு நேரத்துல குடிக்க சூப்பராகும். எல்லாரும் அவங்கவுங்க வீட்டுல நேரம் இருக்கல இந்த மாதிரி உங்களை பழைய பழையாரங்களை செஞ்சு விடுங்க. ஓகேவா? இப்ப திடீர்னு ஒரு ஐடியா தோணிருக்கு எங்களுக்கு. இந்த பனங்காய் பானையில வெங்காய பஜ்ஜி செய்ய போறோம்.
செய்ய வேண்டும்.
ஒரு முயற்சி தானுங்க. புதுசா எதையாவது செய்யணுமில்ல, ஏதாவது கண்டுபிடிக்கணுமில்ல. எவ்வளவு காலம் தான் நாங்க பழசையே வச்சு இது பண்ணி கொண்டிருக்கிறது. பனங்காய் பணியாரம் அது இதுன்னு இருக்கு. பனங்காய் பானையில் செய்யப்பட்ட வெங்காய பஜ்ஜியோட ருசியை பார்த்துட்டு இந்த உலகம் ஃபுல்லா அதிர போறீங்க.
கொஞ்ச நேரம் முன்னாடிதான் மருத்துவம் பாரம்பரியம்னா இப்ப அதுக்குள்ள வெங்காயத்தை போட்டு பாரம்பரியத்தை அவமானப்படுத்திய இந்த தம்பியை நாங்கள் ஈழத்தமிழர்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். பனங்கா பணியாரத்தை கொண்டான பாங்கையை அவர் கெடுத்து விட்டார் அப்படின்னு ஒரு குரூப்பு கிளம்ப போகுது. புதுசா ஏதாச்சும் ட்ரை பண்ணணுன்றதுக்காக இப்ப வெங்காயத்துல ட்ரை பண்றோம். வெங்காயம் எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு வீட்டுல வேற என்னெல்லாம் காய்கறி இருக்குதோ அதை போட்டு ட்ரை பண்ணுவோம். உருளைக்கிழங்கு பனங்காய் பணியார பொரியல், பஜ்ஜி, அந்த மாதிரி பிரெட்டை போட்டு பனங்காய் பணியார பிரெட் பஜ்ஜி, இந்த மாதிரி எதையாவது நாங்க செய்வோம். ஏன் நாங்களும் செஞ்சு நாங்க ஒரு குக்கா ஃபேமஸ் ஆக உங்களுக்கு விருப்பம் இல்லையா? நல்லா இருந்துச்சுன்னா அப்புறம் முத முத அப்பா இவன் தான்டா செஞ்சான்னு.
வைக்காம இந்த இடத்தை விட்டு போக மாட்டேன்டா.
இப்படியே நான் வந்து கோமாளித்தனமா எதையாவது சமைச்சு பிரபலம் அடைஞ்சு விஜய் டிவி என்ன பார்த்து அப்புறம் குக்கு கோமாளிக்கு வா, அங்க வா, இங்க வான்னு என்ன கூப்பிட்டா என்னால வர முடியாது. நான் ரொம்ப பிஸியானாலும் தெரியும் தானே. இந்த குக்கு கோமாளி பார்க்கிற கோமாளிகளுக்கு நான் ஒண்ணே ஒண்ணு சொல்லிக்கிறேன், என்னையும் சேர்த்து பாருங்க.
ஐயோ ஐயோ,
கூட நாங்க பெட்டர் பெட்டரா பண்ணுவோம். அவனுங்கெல்லாம் செட்டப் பண்ணி செய்வாங்க. நம்ம அப்படி கிடையாது. நம்ம
ஆள்.
நாங்க ரொம்ப கேவலமான ஆளு.
கேவலமான ஆள்னா?
எந்த லெவலுக்கு இறங்கி அடிமட்ட வரைக்கும் போய் அல
வரலாற்றிலேயே முதன் முறையாக நாங்க தான் அந்த பனங்கா பானையில் வெங்காய பஜ்ஜி எப்படி செய்யறன்றதை இந்த உலகத்துக்கு அறிமுகப்படுத்திருக்கோம். இதை யாராவது செஞ்சு பிறகு இதை ஒரு பிசினஸா பண்ணுனீங்களோ நான் கோர்ட்டுக்கிட்டுன்னு போய் கேஸை போட்டு தொலைச்சு. இன்னும் அப்படி மிதந்து வருது. சக்சஸா? Experiment success. அடுத்ததாக நான்வெஜ் பிரியர்கள் இருந்தீங்கன்னா அவங்களுக்காக பனங்கா பணியாரத்தில் இறால் பஜ்ஜி,
தெய்வமே, வேகத்தை குறைக்காம போய்கிட்டு இருக்கேன். குறுக்க எது மணலாரி எது வந்துடக்கூடாது ஆண்டவா.
பனங்கா பணியாரத்தில் நெத்தலி பஜ்ஜி.
நீங்கள் இல்லாமல் நான் இங்கு இல்லை இல்லை.